Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. பேக்கரியில் கிடைக்கக்கூடிய இந்த பாதுஷாவை வீட்லேயே எப்படி ஈஸியாக ஜூஸியாக செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த mini பாதுஷா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூனுக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நுர மாதிரி பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அண்ட் அடிக்கடி மைதா வந்து சேர்த்துக்காதீங்க, உடம்புக்கு வந்து அவ்வளோதான் ஹெல்தி கிடையாது. ஸோ எப்பயாவது ஒரு டைம் வந்து மட்டும் செஞ்சுக்கோங்க. அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு அண்ட் இதிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா திக்காகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு சுகர், அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா பாகு ரெடி பண்ணிக்கோங்க. சில டைம் நம்ம ரேஷனில் வாங்குகிற சுகரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து சுகர் வந்து நல்லா இந்த மாதிரி பொங்கி வரக்குள்ளே அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்திங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே ஓரமாக வந்துடும். அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். அண்ட் கொஞ்சமாக ஃபுட் கலர் அண்ட் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சிரப் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ மாவுலேருந்து சின்ன பால் சைஸுக்கு எடுத்து நல்லா வந்து ரோல் பண்ணிவிட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் கொடுங்க. ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி நடுவில் வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் சரி, இல்லை கம்மியாகவும் சேர்த்துட்டாலும் சரி, நம்ம வந்து வேக வைக்கும்பொழுது வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆனதுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. பாதுஷா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சு நல்லா வேக விடுங்க. சில டைம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், உள்ள மாவாகவே இருக்கும். இல்லை ரொம்ப நீங்கள் அதிகமாக வேக வச்சாலும் ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ அதுக்கு கவனமாக வந்து இது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா சுகர் சிரப்பில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து சுகர் சிரப் எல்லாமே உள்ளே அப்சர்வ் ஆகியிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கீ வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சுகர் சிரப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிடக்குள்ள நல்லா அந்த கீயோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான ஜூஸியான mini பாதுஷா தயாராகிடுச்சு. இந்த மாதிரி பாதுஷா ரெசிபியோ இல்லை பர்ஃபி செய்யும் போதோ வந்து அதில் கொஞ்சமாக மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.